என்னாடி ஒரு பஸ்ஸையும் காணோம், ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது.
இப்படியே எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்கிறது? அடியே வசந்தி, பஸ்ஸு வருமா வராதா?
எனக்கு மட்டும் என்னடி தெரியும், நானும் உங்கள் கூட தான் நிற்கிறேன். இருங்கடி, இந்த பக்கம் யாராவது போனால் அவங்க கிட்ட கேட்கலாம்.
பஸ்ஸே போகாத பஸ் ஸ்டாப்ல நின்றுட்டு இவளுக்கு என்ன பண்றாளுக? இரு, என்ன ஏதுன்னு போய் விசாரிப்போம். ஏய், என்ன அடி நட்டாச்சு இங்க நிக்கிறா?
கண்ணு தெரியுதா இல்லையா? ஆ கிழவா, உனக்கு பஸ் ஸ்டாப்பில் எதுக்கு நிற்பாங்க? பஸ்ஸில் போக தானே?
அடியே, பஸ் ஸ்டாப்ல பஸ்க்கு போக தான் நிப்பாங்க, அது தெரியாம தான் இருக்கு. ஆனா பஸ்ஸே போகாத பஸ் ஸ்டாப்ல நிக்கிறியே, அதான் கேட்டேன்.
அட தாத்தோ, என்ன சொல்கிற? இது தெரியாமல் பஸ்ஸுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணிட்டு இருக்கோமே.
எடியே, நீங்களா செல்லு எதுக்குடி வச்சிருக்கீங்க? ஆ, நியூஸ் எல்லாம் பாப்பீங்களா இல்லையாடி? எப்ப பார்த்தாலும் அந்த ரீல்ஸை பார்த்து தள்ளிட்டு இருக்கிறது, ஆ, இல்லாட்டி காமெடியை போட்டு தள்ளிட்டு இருக்கிறது. என்னாடி நீங்க? ஆ, நாட்டு நடப்புல தெரியுமா வேணாமா? ஏமா வசந்தி, ஆ, நீ கூட தெரிஞ்சு வச்சுக்கலையா?
ஐயோ தெரியாதே ஐயா, என்னாச்சு ஐயா? எதுக்கு பஸ்ஸு வராது இந்த பக்கம்?
ஏ கிழவா, நேற்று கூட பஸ்ஸெல்லாம் போச்சே.
அது நேத்து, இது இன்னைக்கு. இன்னைக்கு லோக்கல் பஸ்லாம் ஸ்ட்ரைக்குடி, அதெல்லாம் தெரியுமா இல்லையா உங்களுக்கு? அது தெரியாம ஆட்டிட்டு வந்துட்டாளுங்க.
என்னது ஸ்ட்ரைக்கா? யாரை கேட்டு ஸ்ட்ரைக் வைக்கிறாங்க? ஆ, என்ன கேட்கணும், இந்த நிமியை கேட்கணும்.
நீ என்ன ஜனாதிபதியாடி உன்னை கேட்டு எல்லாம் பண்றதுக்கு வந்துட்டா பேசுறதுக்கு. ஏம்மா வசந்தி, இன்னைக்கு பஸ் எல்லாம் போகாது, வீட்டுக்கு போங்க, இல்லாட்டி காரை பிடிச்சி காரில் போங்கம்மா, நான் வரேன்.
கிழவனுக்கு குசும்ப பத்தியா? ஆ
அடியே, அவனுக்கு தெரிஞ்ச விஷயம் கூட நமக்கு தெரியலடி, நமக்கு தான் அசிங்கம். இன்னைக்கு நம்ம ஷாப்பிங் போன மாதிரி தான். வாங்க வீட்டுக்கு போகலாம், நாளைக்கு கூட போய்க்கலாம்.
டேய், என்னாச்சுடா மாப்பிள்ள உனக்கு? எதுவும் பிரச்சனையா? ஏன் கனியை பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்க? என்ன எதுவாக இருந்தாலும் சொல்லு. உன்னோட ஃபேஸே சரியில்லை, எதுவாக இருந்தாலும் சொல்லுடா. ஆமாம் மச்சி, மனசு கொஞ்சம் சரியில்லை தான். என்ன ரீசன் என்ன சொல்லு? எதுவும் மணி ப்ராப்ளமாடா? சேச்சா, அப்படிலாம் எதுவும் இல்லைடா. வேற என்ன? அது என்னோட அந்த எக்ஸ் இருக்கால்ல சக்தி, அவ கால் பண்ணியிருந்தாடா. என்னடா சொல்ற? அவ இதுக்கு இத்தனை வருஷம் கழிச்சு உனக்கு கால் பண்ணியிருக்கா? நான் அவளை எப்பவும் மறந்துட்டேன்டா. ஆனால் அவள் பண்ண துரோகம் எனக்கு எப்போவுமே மனசுக்குள்ளே இருக்கும்டா. அது வந்து ஆறாத காயம்னே வச்சுக்கலாம். ஆனால் இவ்வளோ வருஷம் விட்டுட்டு திரும்ப இதுக்கு கால் பண்ணியிருக்கான்னு எனக்கு தெரியல. என்னோட நம்பர் எப்படி கிடைச்சிச்சுன்னு அவளுக்கு தெரியல. உனக்கே தெரியும்ல, கனி என்னோட லைஃப்க்கு வந்ததுக்கு அப்புறம்தான் நான் கொஞ்சம் ஹாப்பியாக நிம்மதியாக இருக்கேன்டா. ஆனால் அது கெடுக்கிற மாதிரியே இவ கால் பண்ணியிருக்கா. சரி, அவ என்ன பேசுறா உன்கிட்ட? மறுபடியும் உன்னை லவ் பண்ணுறதா வேற ஏதாவது சொன்னாளா? இல்லை இல்லை, நான் அவகிட்ட வந்துட்டு ரொம்ப கோவப்பட்டு தான் பேசினேன். ஆனால் அவள் வந்துட்டு சிவா, நான் வந்து உன்கிட்ட கடைசியாக ஒரு டைமு உனக்கு பண்ண துரோகத்துக்கு சாரி கேட்கணும் அது மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தான். மற்றபடி ஒன்றும் உன் மேலே திரும்ப நான் லவ் பண்ணுறேன் அது மாதிரி எதுவும் சொல்லலடா. அப்போது அவளோட தப்பை ரியலைஸ் பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். அதுக்கு இவ்வளோ நாள் கூட டைம் எடுத்திருக்கலாம். அவளுக்கும் கொஞ்சம் பிரச்சனை இருந்திருக்கலாம். ஸோ கடைசியாக உன்கிட்ட சாரி கேட்கணும்னு நினச்சிருப்பா. அதில் தப்பு எதுவும் இல்லையே. அவள் வேணா இப்போ தப்பை ரியலைஸ் பண்ணியிருக்கலாம். நான் அந்த டைமில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு எனக்கு மட்டும்தானே தெரியும். அவளுக்கு என்ன தெரிய போகுது? ஈஸியாக சாரி சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அந்த வழியெல்லாம் கடந்து வர்றதுக்கு எனக்கு எவ்வளோ நாளாச்சு தெரியுமா? சி, உன்னோட கஷ்டம் என்னன்னு எனக்கு கண்டிப்பாக புரியும்டா. தப்பு பண்ணிட்டா அதுக்கு அவளும் மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லிட்டா. நீ மன்னிச்சிரு, அதுதான் உனக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்குறவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக வாய்ப்பு கொடுக்கணும்டா. ஃபோனில் சாரி கேட்டால் கூட ஓகேடா, அவள் நேரில் பார்த்து தான் பேசணும்னு சொல்கிறா. ஆனால் இப்போ அவள் இங்கே இந்தியாவில் இல்லை மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது. அதர் கண்ட்ரியில் தான் இருக்கா. ஏன்னா அவள் சொல்லும்போது நான் சீக்கிரமாகவே உன்னை பார்க்குறதுக்கு இந்தியா வருவேன், நீ அதுக்கு பர்மிஷன் மட்டும் கொடு அப்படின்னு சொல்லி சொன்னான். ஸோ அதனால் வேறு கண்ட்ரியில் எதுவும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். டேய், அவளே ஏதோ ஒரு கண்ணு தெரியாத இடத்துல இருக்கிறா. அதுக்கு போய் நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்க பாருவேன். அது நேரில் வரும்போது பார்த்துக்கலாம். இப்போ ஃப்ரீயாக விடு, சரியா? டீயை குடி. ம் ஓகேடா மச்சி. இப்போ உன்கிட்ட ஷேர் பண்ணதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குடா. அவ்வளோதான்டா, எதுவாக இருந்தாலுமே நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டோன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆமாடா, உன்ன மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ரொம்ப தேங்க்ஸ்டா விஷால். டேய் சிவா, உன் கூட எப்போவுமே நான் இருப்பேன்டா, நண்பேண்டா.
வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும்.
அப்புறம் மச்சி, என்ன தஞ்சாவூர் போகலாமா? டேய் நிஜமாவாடா? ஆமாம், நீ வேற தஞ்சாவூர் போகணும்னு சொல்லிட்ட. எனக்கு மண்டையில் அது தாண்டா ஓடிட்டு இருக்கு. நானும் யாரை பார்க்க வேணாமா? ஆமாம் ஆமாம், நானும் தான் யாரை பார்க்கணும். சரி வா, அப்படியே கிளம்பலாம்.
என்ன கனிமொழி பார்த்துட்டே இருக்கேன், என்னை யாருன்னு அடையாளம் தெரியுதா உனக்கு?
இல்லையே, உங்களை இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லையே. யார் நீங்கள்?
இப்போ என்ன நீ பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் நம்ம சின்ன வயசுல எப்பவுமே ஜோடியாக தான் சுத்திட்டு இருப்போம்.
என்னது, சின்ன வயசில் நம்ம ஜோடியாக சுற்றிட்டு இருந்தோமா? என்ன சொல்கிறீங்க? நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியலையே.
நமக்கு சின்ன வயசுலயே உனக்கு நீ தான் எனக்கு நான் தான் பெரியவங்களா பேசி வச்சுட்டாங்க தெரியுமா?
ஆ, என்ன சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
இரு இரு, புரியுற மாதிரி உனக்கு சொல்கிறேன்.
டேய், நீங்கள் யார் வேணாலும் இருந்துட்டு போங்க. ஆனால் சின்ன வயசில் நடந்ததெல்லாம் இப்போவுமா மெமரியில் வச்சிட்ருப்பாங்க? எனக்கெல்லாம் எதுவுமே ஞாபகம் இல்லை.
உனக்கு வேணா மறந்துருக்கலாம் கனிமொழி, ஆனால் என்னோட மெமரி ஃபுல்லாக நீ மட்டும்தான் இருக்க. அந்த சின்ன வயசு ஞாபகம்லாம் மறக்க முடியுமா?
ஹலோ ஹலோ, என்ன நீங்களா பேசிகிட்டு இருக்கிறீங்க?
இல்லை இரு இரு, நான் யாருன்னு ஃபர்ஸ்ட் உனக்கு சொல்கிறேன்.
இதைத்தான் அப்போ இருந்து சொல்கிறீங்க தவிர சொல்ல மாட்டீங்களே.
My name is Saravanavel.
அப்படிங்களா மிஸ்டர் சரவணவேல்? அப்படியே உங்களோட பயோடேட்டா கொடுத்துட்டிங்கன்னா நான் அப்படியே இன்டர்வியூ பண்ணிடுவேன்.
ம், நீ நல்லா கலாய்க்க தான் செய்கிற.
அப்புறம் என்ன சின்ன பையன் மாதிரி my name is mister Saravanakumar அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஏமா சரவணவேல்மா, சரவணகுமார் இல்லை.
ஓ ஓகே ஓகே ஓகே, நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன்.
எத்தனை ஓகே?
அப்புறம் சின்ன வயசு பற்றி பேசுனீங்களே, நம்ம என்ன ரிலேஷனா?
ஆமாம் ஆமாம், நீ எங்கே என்ன பேச விடுற? நீ தான் கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கிற, அப்புறம் எப்படி நான் ஆன்சர் பண்ண முடியும்?
நான் ஒன்றும் கொஸ்டின் கேட்கல, சொல்லுங்கள்.
ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுற? ஆ, அப்புறம் உன்னோட இந்த அழகெல்லாம் வேஸ்ட்டாக போயிட போகுது.
ஓ அப்படியா? அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும் எனக்கு தெரியும். நீ ஃபஸ்ட்டு யாருன்னு சொல்லு. டென்ஷன் படுத்துகிற நீ தான்.
நான் யாருன்னா, உன்னோட அத்தை இருக்காங்கல்ல, சுசீலா அத்தை, அவங்களோட ஒரே பையன். நான் வேற அத்தைன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆமாம், உனக்கு அத்தை இருக்கிறது தெரியுமா? அது ஃபஸ்ட்டு சொல்லு, ஞாபகம்லாம் இருக்கா?
ஆ, அப்பா சொல்லியிருக்காங்க. அப்பாவுக்கு வந்து ஒரு அக்கா ஒரு தங்கச்சி இருந்ததாக சொன்னாங்க. ஆனால் அதை பற்றிலாம் அவ்வளோக்கா பேச மாட்டாங்க, அதனால எனக்கு தெரியல. ஓ அப்போ நீங்கள் எந்த அத்தையோட பையன்?
நான் உன்னோட பெரிய அத்தை சுசீலாவோட பையன்.
அதெல்லாம் இருக்கட்டும், ஓகே. ஆனால் உங்கள் ஃபேமிலிக்கும் எங்கள் ஃபேமிலிக்கும் தான் ஃபைட் ஆச்சே, நீங்கள் எதுக்கு என்கிட்ட வந்து இப்போ பேசிகிட்ருக்கீங்க?
அதை நான் சொல்கிறேன்டி தங்கம்.
பாட்டி என்னாச்சு, எதுக்கு அழுகுறீங்க?
உன் ஒருத்தியால் மட்டும்தாம்மா நம்ம பிரிஞ்ச ரெண்டு குடும்பமும் ஒன்றாகும்.
பாட்டி என்ன பேசிகிட்ருக்கீங்க? என்னால் எப்படி முடியும்?
நீ வந்து எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணுமா.
பாட்டி என்ன பேசிகிட்ருக்கீங்க நீங்கள்? எனக்கு ஒன்றுமே புரியல.
நீ சரவணாவை கல்யாணம் பண்ணிக்கணும்.
பாட்டி, நீங்களா ஒன்று நினச்சிட்டு பேசினா அதுக்கு நான் பலியாடு கிடையாது, சரியா?
இவன் வேற யாரும் இல்லைம்மா, உன்னோட அத்தை பையன் தானே. ஆ, முறை பையனை கல்யாணம் பண்ணுறதுக்கு உனக்கு என்ன, இவனுக்கு என்ன குறைச்சல சொல்லு? ஆ, ராசா மாதிரி இருக்கான்.
பாட்டி சும்மா இருங்க, யாரையும் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க.
நீயும் என்னடா, உனக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன். உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணாதான் நம்மளோட குடும்பம் ஒன்று சேரும். நாங்கள் நானும் எங்கள் அக்காவும் ஆ பேசி வச்சுட்டு இருந்தா நீங்கள் ரெண்டு பேரும் என்னடா இப்படி சொல்கிறீங்க?
பாட்டி அதெல்லாம் வந்துட்டு சின்ன வயசுல பேசின விஷயம் பாட்டி. இப்போ காலமெல்லாம் மாறிடுச்சு பாட்டி. ஆ அவ மனசுல வேற யாராவது இருக்கலாம். ஆ என் மனசுல யாராவது இருக்காங்களான்னு நீங்க கேட்டீங்களா? ஆ உங்க பாட்டுக்கு முடிவெடுத்துட்டு பேசினா அதுக்கு நாங்க என்ன பாட்டி பண்றது?
சரவணா சொல்கிறது கரெக்ட் தான் பாட்டி. சின்ன வயசில் பேசினதெல்லாம் இப்போ நடைமுறைக்கு கொண்டு வர முடியுமா சொல்லுங்க?
என்னம்மா நீ எப்படி பேசுகிற? நான் எவ்வளவோ கனவுகளை வச்சுருந்தோமே நானும் எங்கள் அக்காவும். ஆ, நீங்கள் என்னடானா இப்படி சொல்லிட்டீங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. நான் வரேன். இந்த ரெண்டு குடும்பம் எப்போ ஒன்றா சேர்றது? அவ்வளோதான். நீ என் கண்ணு மூடுறதுக்குள்ள உங்களுக்கு எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணி வச்சு இந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்துடணும்னு நினச்சேன். ஆனால் அதுக்கும் வழி இல்லாமல் போயிடுச்சு. இனிமேல் நான் உயிரோட இருந்து என்ன பிரயோஜனம்?
டார்லிங் எங்க போற?
நான் போறேன்டா, இந்த உலகத்தை விட்டே போகிறேன்.
பாட்டி பேசுனதை நினைச்சு நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காத. நீ அதெல்லாம் ஃப்ரீயா விடு. ஆ அவங்களாம் அந்த காலத்து ஆளுங்க. ஆ அப்போ பேசுனதை வச்சுக்கிட்டு இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து நடைமுறைக்கு சரியா வருமான்னு தெரியல. ஆனால் நீ வந்து எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், பண்ணுவியா?
Saravana, first of all sorry. நானும் உன்னை தப்பாக நினச்சேன் தான். ஏன்னா நீயும் கல்யாணம் பண்ணுற மோட்டிவில் தான் வந்திருக்கியோ அப்படின்னு நினச்சிட்டேன். சாரி.
எனக்கும் ஒப்பீனியன் இருந்துச்சு தான். அது வந்து சின்ன வயசுல தான், இப்போலாம் எதுவும் இல்லை.
அப்படியா? அப்போ ஹாப்பி தான் எனக்கு.
ஏன் என்னை பிடிக்கலையா உனக்கு?
ஹே என்னப்பா சட்டுன்னு கேட்டால் நான் எப்படி சொல்ல முடியும்? நீ ஹேண்ட்ஸமாக தான் இருக்க, அதுக்காக உன்னை பிடிக்கணும்னு இல்லையே.
ஆனால் நான் ஓப்பனாக சொல்லிடுவேன், நீ ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்க தெரியுமா?
Thank you. சரி ஓகே, உனக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும் அதை சொல்லு.
அது வந்து என்னன்னா நம்ம ரெண்டு ஃபேமிலியும் ஒன்றாக்கணுமா, அதுக்கு மட்டும் எனக்கு நீ ஹெல்ப் பண்ணணும். ம் பிளான்ல நான் அப்புறம் சொல்கிறேன். ஆ
அவ்வளோதானே, பண்ணிடலாம்.
ம் அப்படியே நம்பர் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்போ தான் என்ன ஏதுன்னு பேச முடியும்.
ஆ நோட் பண்ணிக்கோங்க. நைன் செவன் ஆ லாஸ்ட்டாக two eight.
Thank you கனி, நீ கேட்டோடனே நம்பர் கொடுப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆ மற்றதில் நான் ஃபோனில் சொல்கிறேன். உன்னை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஆனால் நான் ஒன்று சொல்லிக்கிறேன், என் முறை பொண்ணுங்கள்லாம் அப்போவும் சரி இப்போவும் சரி எப்பவும் சரி சைட் அடிச்சு தான் இருப்பேன். அதுக்கெல்லாம் யாரும் நோலாம் சொல்ல முடியாது. என்ன சரியா?
மம்மி என்ன பாரு, நான் உன்னை விட ஹைட் ஆயிட்டேன். Hey Jack, you are so கியூட்டா. இந்த ட்ரெஸ் உனக்கு அழகா இருக்கு.
ஹனி, நீ தான் இன்னைக்கு ராணி மாதிரி இருக்க இந்த சாரியில.
ரியலி?
ஆமா ஹனி, ரொம்ப அழகா இருக்க நீ.
ரொம்ப ஐஸ் வைக்காதீங்க, வேணும்னா ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க. அம்மா அம்மா, எனக்கு இந்த ட்ரெஸ் ஓகேவாம்மா?
அம்மா வேற அழுதுட்டு இருந்துச்சு, என்ன வேறன்னு தெரியல.
அம்மா அம்மா.
அனிதா, அவன் கூப்பிட்டுட்டு இருக்கான் பாரு, என்ன யோசனையில இருக்க?
அப்பா, எனக்கு இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு?
உனக்கு என்னடி தங்கம், ரொம்ப அழகா இருக்கீங்க.
அம்மா.
என்னம்மா சொல்லு.
நான் எவ்வளோ டைம் கூப்பிட்டுட்டே இருக்கேன் தெரியுமா, நீங்க பார்க்கவே இல்லை. என்னாச்சும்மா?
ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லை.
ம், அவளுக்கு மட்டும் புதுசாக ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்கீங்க, ஆ, என்னைய மட்டும் இந்த பழைய ட்ரெஸ் போட சொல்றீங்க.
இந்த ட்ரெஸ்க்கு என்னடா, ஒரே ஒரு டைம் தானே போட்டிருக்கேன். இதுவே அழகாக தான் இருக்கு உனக்கு. அது அவங்க அத்தை வாங்கி வச்சுருந்தாங்க, அது கொடுத்தாங்க, அதான் போட்டா.
எனக்கெல்லாம் பாருங்க, அவளுக்கு வாங்குறத விட ரொம்ப அதிகமாக தான் எனக்கு தீபாவளிக்கு வாங்கி கொடுக்குறீங்க. நாளைக்கு கடைக்கு கூட்டிட்டு போறீங்க, சரியா?
ம் சரிடா சரி. உனக்கு வாங்காத ட்ரெஸ்ஸா வாங்கி கொடுக்குறேன். உனக்கு எவ்வளோ வேணாலும் அம்மா வாங்கி கொடுக்குறேன், சரியா?
Jolly jolly jolly.
டேய் ஓடாதடா.
அப்பா, அவனுக்கு விட எனக்கு தான் எக்ஸ்ட்ரா வாங்கி கொடுக்குறேங்க, சரிங்களா?
சரிடா, அப்பா உனக்கு தான் எப்பவுமே வாங்கி கொடுப்பேன். ம், அவன் வந்து அம்மா செல்லம், நீ வந்து என்னோட செல்லம் தானே, உனக்கு வாங்கி தராம இருப்பேனா அப்பா?
லவ் you அப்பா.
பாலும் மகளும் கொஞ்சினது போதும், வாங்க கோயிலுக்கு போகலாம்.
டார்லிங், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம இந்த கோவிலில் தானே ஃபஸ்ட்டு மீட் பண்ணோம்.
ஆமா ஆமா, அந்த நாளை எப்படி மறக்காம இருக்க முடியும்?
என்ன டார்லிங், உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரிஞ்சு போச்சு. எதுக்குடா இந்த பொண்ணை மீட் பண்ணோன்னு தானே நினச்சிட்டு இருக்கீங்க?
எப்படி தான் கரெக்டா கரெக்டா கண்டுபிடிக்கிறாளோ.
அக்கா, எனக்கு இந்த கோவிலை பற்றி சொல்லுங்கக்கா.
ஆதி எங்க? அவன் வந்தால் ரெண்டு பேருக்குமே சேர்த்து நான் சொல்லுவேன். ஏன்னா ஹிஸ்ட்ரியெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா?
ஆமாக்கா, ஆமாம், தெரிஞ்சுக்கணும். எனக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்குக்கா, சொல்லுங்க. அக்கா வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஏடா ஆதி, இன்ட்ரெஸ்டாக கேட்பியா?
அக்கா, எனக்கு மேக்ஸ் தான்க்கா வராது. மற்றபடி இந்த ஹிஸ்ட்ரிலாம் கேட்கறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும். சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகே, இப்போ நம்ம எந்த ஊரில் இருக்கோம்?
தஞ்சாவூர்.
நம்ம எல்லாருக்குமே தெரியும், தஞ்சைன்னு சொன்னாலே நம்ம பிரகதீஸ்வரர் டெம்பிள் தான். அதாவது உங்களுக்கு எப்படி சொல்லணும்னா தஞ்சை பெரிய கோவில், ம் பெரிய உடையார் கோவில்னு கூட சொல்லுவாங்க. இந்த தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில் வந்து உலகத்திலேயே வந்துட்டு முதன் முதலாக கருங்கல்லால் கட்டின கோவில், சரியா? அங்கே பார்த்தியா அந்த கோபுரத்தில் ரவுண்டாக ஒரு கல் இருக்குதா, அது விமான கோபுரம் சொல்லுவாங்க. அதோட எடை எவ்வளோ தெரியுமா? எண்பது டன்னுன்னு சொல்கிறாங்க.
ஓ அப்படியாக்கா?
அதுவும் இல்லாமல் இந்த பெருமை எல்லாமே யாரை சேரும்னா நம்ம சோழ மன்னன் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது, சரியா? அதுவும் எந்த காலகட்டத்தில் கட்டினாங்கன்னா ஆயிரத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி பத்து அந்த ஆண்டுக்குள்ளே தான் கட்டியிருக்காங்க. இந்த கோப் கோவில் கட்டுறதுக்கு ஏழு ஆண்டுகள் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே இருக்கிற நந்தி இருக்குல்ல, அது ஒரே ஒரு கல்லாலான நந்தி சிலை, சரிங்களா? அதுவும் இல்லாமல் உலகத்திலேயே மிகப்பெரிய சிவன் சிலைனா அது நம்ம தஞ்சை பெருவுடையார் கோவிலில் இருக்கிற சிவன் சிலை தான். அதுவும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் வந்துட்டு இந்த கோவிலுக்கு ஆயிரமாவது பிறந்த நாளும் கொண்டாடி இருக்காங்க.
எனக்கு கூட இவ்வளோ விஷயம் தெரியாது. ஆனால் நீ பாத்தியா, ஹிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்டுன்னு ஆ ப்ரூவ் பண்ணிட்ட.
நன்றி நன்றி நன்றிக்கா.
அக்கா நீங்க சூப்பரா லெசன் எடுத்தீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஐயோ, இது லெசன்லாம் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் தான் கொடுத்தேன். நான் டீச்சர்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
ஏ வாடி, நம்ம போய் அந்த பக்கம் விளையாடலாம். போலாம்டா.
அக்கா, பாட்டி என்னமோ பெருசாக பிளான்லாம் பண்ணிச்சாமா, என்னாச்சு?
யாரடி சொன்னா உனக்கு? நான் கூட உனக்கு தெரியாதோ நினச்சேன்.
சித்தி சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த விஷயம் சொல்கிறதுக்கு முன்னாடி அம்மாவுக்கு தெரியக்கூடாதான், அதனால் என்கிட்ட ப்ராமிஸ்லாம் வாங்கினாங்கக்கா. இந்த சித்தியும் பாட்டியும் சேர்ந்து தான் அந்த ஒரு பையன், அத்தை பையனோ மாமா பையனோ எவனோ ஒருத்தன், அவனை வர வச்சுருக்காங்க.
சேச்சே, அந்த பையன்லாம் நல்ல பையன்தான். நான் கூட ஸ்டார்டிங்கில் பேசும்போது என்னடா இவன் மேரேஜ் எது பண்ணுறதுக்கு தான் மோட்டிவில் பேசுகிறானோ நினச்சேன். ஆனால் அவனுக்கு எதுவும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் நம்ம பாட்டியும் பாட்டியோட அக்கா இருக்காங்களா அந்த பாட்டியும் சேர்ந்து தான் எனக்கும் அவனுக்கும் மேரேஜ் பண்ணி வச்சா பிரிஞ்சு ரெண்டு குடும்பம் ஒன்றாயிரும்னு சொல்லிட்டு பேச வச்சுட்டு இருக்காங்க போல். ஆனால் அவனுக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை தான்.
அப்போ பிரச்சனை இல்லைக்கா. நான் கூட கல்யாணம் பண்ணுறதுக்கு அவன் ஓகே சொல்லிடுவானோ ஒன்று நினச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, மாப்பிள்ளை எஸ்கேப் ஆயிட்டான்.
அவன் ஆக்சுவலாக வந்தது நம்ம ரெண்டு ஃபேமிலியும் ஒன்று சேர்க்கறதுக்கு தான். என்கிட்டையும் ஹெல்ப் கேட்க முடியுமான்ட்டு வந்திருக்கான் போல இருக்குது. ஆ ஆனால் கடைசியில் அவன் என்ன சொல்லிட்டு போனான்னா, அவன் இப்போவும் சரி அப்போவும் சரி எப்போவும் சரி என் முறை பொண்ணுங்களை நான் சைட் அடிச்சு தான் போவேன்ட்டு சொல்லிட்டு போயிட்டான்டி.
அப்படியா? அந்த மாப்பிள்ளையை நான் பார்க்காம போயிட்டேனே, ச்சே மிஸ் பண்ணிட்டேன்.
விடு விடு, பார்த்துக்கலாம் பார்த்து.
மாப்பிள்ள, இன்னும் ஒரு நாலு மணி நேரம் தான். ஆ சீக்கிரம் போயிடலாம்.
அட கொஞ்சம் கொஞ்சமா என்னை வாட்டினாய், கொஞ்சம் கொஞ்சமா என்னை மாற்றினாய் இதயத்தின் மறுபக்கம் நீ.
டேய், உன்கிட்ட தானே பேசிட்டு வரேன். சரிதான், ட்ரீம் போயிட்டான் போல இருக்குது. டேய், இவன்கிட்ட பேசுறது இனி வேஸ்ட்டு தான். நம்ம சாங்ஸை கேட்டுட்டு ட்ரைவ் பண்ணலாம். வேற என்ன பண்ணுறது? இதான் தஞ்சை பெரிய கோயிலா? என்னம்மா யோசிச்சு கட்டியிருக்கானுங்க அந்த காலத்து ஆளுங்க. ஆனால் நம்ம ஐயோ நம்ம பேச வந்ததே மறந்துட்டு இங்கே பேசிட்டு இருக்கோம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், அந்த கோயிலை பார்த்துட்டு அப்படியே பேசிட்டேன். ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் தான் நாங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு மோட்டிவாக இருக்கும். அதனால இப்போ நீங்கள் கொடுத்துருக்கிற லவ் அண்ட் சப்போர்ட் மாதிரி எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்போவுமே வேணும், சரிங்களா? உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் அது ஈடாகாது. அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.
ஒரு இலவச டாக்ஸி.